அக்ஷய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்களா? எதனால அக்ஷய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க?
பொதுவாக எல்லோரும் சொல்கிறது தான், அட்சய திருதிக்கு நகை வாங்கினா நிறைய நகை சேரும், செல்வம் நல்லா சேரும். தங்கன்றது எல்லாருக்கும் ஒரு நல்ல உயர்ந்த பொருள். உயர்ந்த பொருள் வாங்கினா நம்ம உயர்வாக வாழ்வோம், அவ்வளோ.
எத்தனை வருடமா இது மாதிரி அக்ஷய திருதிக்கு நகை வாங்கியிருக்கீங்க?
இப்போ தான் ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம்.
ஃபைவ் இயர்ஸ் வாங்குறீங்க. கரெக்டாக அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களுக்கு நகை சேருதா?
ஆ சரி, வாங்கி ரெகுலராக சேர்த்துட்டு தான் இருக்கேன்.
இன்னைக்கு அக்ஷய திருதி நகை வாங்குறீங்க, என்ன காரணமா, எதனால இன்னைக்கு நகை வாங்குறீங்க?
நகை சேரும்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
மற்ற நாட்கள்ல
ம் மற்ற நாள்கள்லாம் எப்படின்னு தெரியாது, ஆனால் இன்றைக்கி எடுத்தால் நகை சேரும்.
அதனால நீங்க எடுக்கிறீங்க. வருடம் வருடம் நீங்க எடுப்பீங்களா?
ம் ஆ வருஷம் வருஷம் எடுப்போம்.
இன்னைக்கு அக்ஷய திருதி நகை வாங்க வந்திருக்கீங்க, எதனால இன்னைக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க?
நகை வாங்க வாங்கினா கொஞ்சம் நகை சேரும். ஒரு ஐதீகப்படி ராசி, ஒரு ராசியாக இருக்கும் இன்றைக்கி எடுத்தால், அதுக்காக எடுக்கிறது.
எத்தனை வருடமா எடுத்துட்டு இருக்கீங்க நகை?
நாங்கள் பத்து வருஷமாக எடுக்கிறோம்.
ஏன் மற்ற நாட்கள் எல்லாம் அதை எடுக்கக்கூடாதா? இன்னைக்கு மட்டும் ஏன் அதை எடுக்கணும்?
இன்றைக்கி எடுத்தால் ராசியாக இருக்கும். மற்ற நாளுக்கும் இன்றைக்கி வித்தியாசம் இருக்குது ரொம்ப.
சரி, இது நாள் வரைக்கும் நீங்க இத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்கேன்றீங்க, என்ன ராசி இருந்திருக்கு இன்னைக்கு எடுத்ததுனால?
எங்களுக்கு நான் நிறைய பவுன் சேர்ந்துருக்கேன். நான்.
சேர்ந்துருக்கு. அக்ஷய திருதிக்கு நீங்க நகை வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
எதனால இன்னைக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க?
அம்மாச்சியோட ராசி அவங்க எப்போ எடுத்தாலுமே நல்லா எடுத்து கொடுப்பாங்க. அதனால எனக்கு தெரியாது, அம்மாச்சி இன்றைக்கி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி எடுக்க வந்தேன்.
மற்ற நாட்களோட இன்னைக்கு ஸ்பெஷல் டேன்னு சொல்றாங்களா?
ஸ்பெஷல் டேன்னு சொன்னதுனால எடுக்க வந்தேன்.
இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா இந்த டேல?
இதுக்கு முன்னாடி வாங்கினதில்ல, மற்ற நாட்களில் வாங்கியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி எடுக்க வந்திருக்கோம்.
சரி சரிங்கம்மா. இன்னைக்கு அக்ஷய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்களா, எதனாலம்மா நகை வாங்குறாங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வாங்கிறது நல்லது, கொஞ்சம் நல்லா பெருகுமாம், அதனால் வந்திருக்காங்க.
எத்தனை வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க அக்ஷய திருதிக்கு?
அட்சய திருதிக்கு வந்ததில்லை, பெரியவங்க சொல்கிறது.
சொல்றது நீங்க வாங்கியிருக்கீங்களா அக்ஷய திருதிக்கு நகை?
ஆ அவ்வளோ இல்லை, வாங்கலை.
வாங்கினது இதான் முதல் டைம் வாங்குறீங்களா?
ம் ஆமாம்.
சரி.
நகை சேரும்னு சொல்லுவாங்க, அதுக்காண்டி வாங்க வந்தோம்ப்பா. இதுக்கு வந்தால் நல்லா நகை சேரும், நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதனால வந்து வாங்க வந்தோம்ப்பா. ஒரு ஒரு கிராமுக்கு நூற்றம்பது ரூபா கம்மி பண்ணியிருக்காங்கப்பா. ம் ஆ இன்னைக்கு நல்ல நாள் சேருன்னு சொல்லுவாங்கப்பா.
அக்ஷய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க, எதனால அக்ஷய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க?
அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கினோம்னா இன்னும் நகை நிறையா சேரும். ஒரு பொருள் ஒரு புதுசாக வாங்குறோம் அப்படின்னாவே அந்த புது பொருள் சேர்ற மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் புதுசு புதுசாக நிறையா சேருங்கிறதுக்காக வாங்குகிறோம்.
எத்தனை வருடமா அக்ஷய திருதிக்கு நகை வாங்கியிருக்கீங்க?
இப்போ நான் ஒரு டூ இயர்ஸாக வாங்கிட்டு இருக்கோம்.
Two years. சரி, ஒன் இயர் முதல் வருஷம் வாங்கியிருப்பீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு சேர்ந்துதா?
ஆமாம். ஆ சேருது.
கரெக்டாக இந்த நாட்கள்ல வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட காசு வந்ததா?
ஆ ஓரளவுக்கு வருது வருது கண்டிப்பாக வருது.
இந்த நம்பிக்கை உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது அக்ஷய திருதிக்கு நகை வாங்கணும்னு?
நம்
எல்லாம் உங்கள் அம்மா தான், அம்மா தான், அம்மா தான்.
உங்களுக்கு அம்மா, அவங்க அம்மா சொன்னது. சரி சரி. நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களை கூட்டிட்டு வந்து வாங்கியிருக்காங்களா?
இல்லை, அம்மா தான் தனியாக போய் வாங்கியிருக்காங்க.
இது வரைக்கும் நிறைய என்ன நகைகள் வாங்கி உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காரு ஸ்பெஷலா?
ஸ்பெஷலாக டைமண்ட் ரிங் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதோ இந்த டைமண்ட் ரிங் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த வருஷத்துல என்ன வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
இது.
எனக்கு எனக்கு செயின் பார்த்துருக்காங்க, எனக்கு அவங்க வாங்கி தராங்க.
அப்படியா? போன வருஷம்
ஆமாம், இந்த வருஷம் எனக்கு. Thank you.
அட்சய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க, எதனால மேம் அட்சய திருதிக்கு நகை வாங்க வந்திருக்கீங்க?
அக்ஷய திருதி எல்லாரும் சொல்லுவாங்க, அன்றைக்கி வந்து பொண்ணு பொருள் தங்கம் வைரம் வெள்ளிலாம் வாங்கினோன்னா வீட்டில் நிறையா தேரும். குபேரனை வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு நம்பிக்கை தானே, அதனால் சரி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம் கடைக்கு.
எத்தனை வருடமா அட்சய திருதிக்கு நகை வாங்கியிருக்கீங்க?
நான் எவ்ரி இயர் வாங்குவேன். ஆடி பதினெட்டு அப்புறம் அட்சய திருதி ரெண்டுமே வாங்குவேன்.
இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க, கரெக்டா இந்த டேட்ல உங்களுக்கு வாங்கணுன்ற எண்ணமும் சேருதா நகைகள்?
ஆ ஷுவர், கண்டிப்பாக நம்மளுக்கு நான் அனுபவத்திலே சொல்கிறேன், ஆடி பதினெட்டும் சரி பெருகி இருக்குது. அட்சய திருதிக்கு வாங்கினாலுமே நிறையா திருப்பி திருப்பி ஜுவல்ஸ் வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறையா அமையுது, வாங்குறதுக்கான இது இருக்குது.
ஏதோ சொல்கிறாங்கன்னு வர்றோம்ப்பா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஏழு எட்டு வருஷம் வாங்கிட்டுருக்கோம். ஆமாம், வரோம் வாங்குகிறோம் இடையில. சரி, அது ஒரு நம்பிக்கையினால் வாங்குறது தான். எல்லாம் இந்த இது இதில் வர்றது தான், நெட்டில் வர பார்த்து அதை பார்த்து இது வாங்குறது தான்.